நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Arputhar Yesu டிவி, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், Arputhar Yesu டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.
எழுச்சிமிகு இளையோரே, கோழியிலிருந்து முட்டை வந்துச்சா அல்லது முட்டையிலிருந்து கோழி வந்ததா என்ற கேள்வி மக்களிடம் கேட்டபோது எந்த தயக்கமின்றி ஒரு சிறுவன் கோழியிலிருந்து தான் முட்டை வந்தது என்று பதில் கூறினான். எப்படி என்று கேட்டபோது, மறைக்கல்வியில் அருட்சகோதரி எனக்கு கடவுள்தான் அனைத்தையும் படைத்தார், அனைத்தையும் படைத்த கடவுள்தான் கோழியையும் படைத்திருப்பார், அதனால்தான் கோழி முதலில் வந்தது என்று தயக்கமின்றி சொன்னேன் என்று சொன்னான். ஒரு சாதாரணமான கேள்வி, யதார்த்தமான பதில். ஆனால் இதில் ஆழமாக தென்படுவது ஆழமான நம்பிக்கை. அன்பார்ந்தவர்களே, தன்னம்பிக்கை, இறை நம்பிக்கை, வாழ்வின் அடிநாதம் இறை நம்பிக்கை என்ற கருப்பொருளில் என் சிந்தனைகளை உங்களோடு பகிர்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மனிதர்களாகிய நாம் அனைவருக்கும் வாழ்க்கையின் மையமாக, அச்சாணியாக, ஆணிவேராக இருப்பது நாம் இறைவன் மேல் கொண்டிருக்கும் ஆழமான இறை நம்பிக்கை. நம்முடைய வளமான வாழ்விற்கும் நிறைவான மகிழ்ச்சிற்கும் அடித்தளமாக இருப்பதும் இந்த இறை நம்பிக்கைதான். இவ்வாறு வாழ்வின் அடிநாதமாக இருக்கும் இறை நம்பிக்கையில் நாம் எப்படி ஆழப்படுத்தப்படுகிறோம்? அது பல்வேறு இறை அனுபவங்கள் வாயிலாகவும் இறை வெளிப்பாடுகள் வாயிலாகவும் தான். ஆண்டவர் என் வாழ்வில் பெரிய காரியங்களை செய்தார், செய்து கொண்டிருக்கிறார், செய்வார் என்ற நம்பிக்கைதான் நம்மை இன்னும் ஆழமான நம்பிக்கையில் வளர உதவுகிறது. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் நாள் நாம் அனைவருக்குமே தெரிந்ததுதான். சுனாமி பேரழிவு மிகுந்த பெரிய பேரலையாய் வந்தது. என்னுடைய சொந்த கிராமம் கீழமணக்குடி என்ற ஒரு கடற்கரை கிராமம்தான். இந்த சுனாமி ஆரப்பேரலையை கண்களால் கண்டு பல்வேறு நபர்களோடு அலையில் சிக்கி அந்த அலையில் தப்பி உயிர் பிழைத்தவர்களுள் நானும் ஒருவன். அலைகளில் மாட்டிக்கொண்ட என்னை வேர்களின் வழியாக என் உயிரையும் என் சகோதரர்கள் உறவினர்கள் உயிரையும் காப்பாற்றியவர் என்றுமே வாழ்ந்து கொண்டிருக்கும் இறைவன்.
இந்த அனுபவத்தின் வழியாக இறைவன் நம் அனைவரின் வாழ்வின் ஆணிவேராக இருக்கின்றார். நம் அனைவருக்கும் நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அந்த நம்பிக்கை எவ்வளவு ஆழமாக இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மார்க் நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில், நீங்கள் இறைவனிடம் வேண்டும்போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள், நீங்கள் கேட்டபடியே நடக்கும். ஆம், அன்பார்ந்த இளையோரே, நாம் கேட்பதெல்லாம் நம் வாழ்வில் கிடைக்கின்றதா? அது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. அதற்கு காரணம், நம்மில் நம்பிக்கை இருக்கின்றது, ஆனால் அந்த நம்பிக்கை ஆழம் பெற்றதாக இருக்கின்றதா? ஆழமான விசுவாசம் என்பது என்னுடைய ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து எனக்காக எல்லாவற்றையும் இழந்து கடவுளிலையில் இருந்த அவர் மனிதனாக இவ்வுலகில் பிறந்து அடிமை போல துன்பங்கள் பாடுகள் பட்டு தன் உயிரையும் எனக்காக மாய்த்து கொண்டு நான் வாழ்வு பெற வேண்டும் என்ற நம்பிக்கையை ஆழமாக கொடுப்பதுதான் இந்த இறை நம்பிக்கை. அது வாழ்வு கொடுக்கும் நம்பிக்கையாக அமைகின்றது. யோவான் நற்செய்தி இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதில் இறை நம்பிக்கையை இன்னும் ஆழமாக்க இயேசு கிறிஸ்து, நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்று கூறி இறை நம்பிக்கையில் வாழ வளர நம் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைக்கின்றார். இறை நம்பிக்கையில் வாழும் மக்கள் இரண்டு விதமாக இருக்கிறார்கள். ஒன்று பக்தர்களாக, மற்றொன்று சீடர்களாக. பக்தர்கள் எப்போதுமே தனக்கு கொடுத்த பணிகளை திறம்பட செய்து கடவுளுக்கு உகந்த விதத்தில் வாழ்கின்றார்கள், அதில் மகிழ்ச்சியும் கொள்கின்றார்கள். ஆனால் சீடன் தன்னுடைய குருவாகிய கிறிஸ்துவை போல் சிலுவையை சுமப்பார். பிறர் வாழ்வு பெற தன் இன்னுயிரையும் இழப்பதற்கு தயாராக இருப்பார். கிறிஸ்துவின் சீடர்களாய் இறை நம்பிக்கையில் வாழ அழைக்கப்பட்டிருக்கும் நாம் இயேசுவின் சீடராக பிறரன்பில் இன்னும் ஆழம் பெற நம் வாழ்வை பிறருக்காக அர்ப்பணிக்க தயாராக இருக்கின்றோமா? பிறருக்காக வாழ்வோம், பிறரையும் இறை நம்பிக்கையில் வளர்த்தெடுப்போம். இளையோரே எழுந்திடு, சமூகத்தை காத்திடு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Arputhar Yesu டிவி, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், Arputhar Yesu டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.